வணக்கம் தமிழா. 2024 ரயில்வே வேலை உறுதி. ஓகேங்களா? ஸோ இது நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. ஓகே, நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் வேலைக்கு போக முடியும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ 2024 ரயில்வேயில் அடுத்தடுத்த வேலை அறிவிக்க இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா railway ALP assistant loco pilot தேர்வு. இதுக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டு ஆன்லைன் அப்ளை போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ இன்னும் லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட 19ஆம் தேதி தான். ஸோ பிப்ரவரி 19 கண்டிப்பாக எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். இன்னும் கிட்ட 10 நாள் கிட்ட தான் இருக்குது. ஸோ அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. ஸோ உங்களுக்கு இது தகுதி இருந்தால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவங்க இந்த விஷயத்தை சொல்லி அப்ளை பண்ண சொல்லிடுங்க. ஓகே, இப்போ என்ன பார்க்க போறோம்னா இந்த வீடியோவில் CBT 1 CBT 2ல் சப்ஜெக்ட் வைஸ் கொஸ்டின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நமக்கு சிலபஸில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸோ CBT 1ல் maths, reasoning, science, GK, current affairs இதில் இந்த 4 சப்ஜெக்ட் இருந்து 75 கொஸ்டின் கேட்போம். 75 மார்க் 60 நிமிஷம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்ற விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஓகேவா? ஸோ நம்ம எப்படி இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ போன வருடம் அதாவது 2018, ஓகே, லாஸ்ட்டாக நடந்த 2018 ALP technician தேர்வில் CBT 1 தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா maths, reasoning, science, GK and current அஃபேர்ஸில் எவ்வளோ கொஸ்டின் எடுத்து பார்த்ததில்ல. ஸோ ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு சில வேரியேஷன் இருந்தாலும் கரெக்டாக பார்க்கும்போது மேக்ஸில் 20 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ரீசனிங்கில் 25 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சயின்ஸில் 20 கொஸ்டின், ஜிகே அண்ட் கரண்ட் அஃபேர்ஸில் 10 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மொத்தம் 75 கொஸ்டின், 75 மார்க். ஓகே, அப்போ CBT 1. Okay, அப்போ இந்த வருடம் CBT 1 எப்போ நடக்கிறதுக்கு? ஜூன் டு ஆகஸ்ட் நடைபெறும் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ CBT 1 என்னது? Maths, reasoning, science, GK and current affairs. Okay, so அப்படி நல்லா தரவாய்க்குங்க. ஸோ இதை முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த லெவல் என்ன ஆகும்? CBT 2. Okay, அப்போ இந்த CBT 2 எப்படி இருக்கும்? CBT 2 வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ பார்ட் பின்னு சொல்லி ரெண்டு பார்ட்டை பிரிச்சிருப்பாங்க. ஸோ பார்ட் ஏல வந்து பார்த்தீங்கன்னா maths, reasoning, basic science and engineering அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ கடந்த முறை அதாவது 2018 வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே ஒரு டாபிக் இருந்துச்சு. பட் இந்த தடவை ஜிகே வந்து கொடுக்கவே இல்லை சிலபஸில். ஓகேவா? ஸோ போன முறை ஜிகே ஒரு 10 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பட் இந்த தடவை என்ன ஜிகே இல்லாதனால ஸோ அந்த 10 கொஸ்டின் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு maximum basic science and engineering கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ மேக்ஸில் ஒரு 25 கொஸ்டின் கேட்கலாம், ரீசனிங் ஒரு 25 கொஸ்டின், அடுத்து பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் ஒரு 50 கொஸ்டின் வரை உங்களுக்கு கேட்கலாம். ஓகே, அதில் மொத்தம் 100 கொஸ்டின், 100 மார்க், 90 நிமிஷம். Okay, so okay, part B, part ஏக்கு அப்புறம் பார்ட் பி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிலவெண்ட் ட்ரேடு. ஓகே, நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க, இல்லைன்னா காம்பினேஷன் ஆஃப் வேரியஸ் ஸ்ட்ரீம்ஸில் முடிச்சிங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு என்ன வந்திருக்கும்? நீங்கள் எலக்ட்ரிஷியன் சப்ஜெக்ட் எழுதுவீங்க, இல்லைனா இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக், இல்லைனா வயர்மேன், இல்லைனா ஆர்மேச்சர் அண்டு காயில் வெண்டர்ஸ், இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் எடுத்து எழுதுகிற மாதிரி இருக்கும். இல்லை சார் நான் வந்து எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், இல்லைனா அதோட காம்பினேஷன் ஆஃப் வேரியஸ் ஸ்ட்ரீம்ஸில் முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு என்ன வந்திருக்கும்? எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் வரும், இல்லைனா மெக்கானிக் ரேடியோ அண்ட் டிவி உங்களுக்கு வந்திருக்கும். ஓகே, ஸோ இது இல்லாமல் mechanical engineering and combination of various streams இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டர், மெக்கானிக், டிராக்டர் மெக்கானிக்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு சப்ஜெக்ட் உங்களுக்கு வந்திருக்கும். ஓகே, அடுத்து ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் காம்பினேஷன் வேரியஸ் டீம்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மெக்கானிக், மோட்டார் வெஹிக்கல், அடுத்து டிராக்டர் மெக்கானிக்ஸ், மெக்கானிக் டீசல்ஸ் இந்த மாதிரி சப்ஜெக்ட் உங்களுக்கு வந்திருக்கும். ஓகேவா? நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ட்ரேட் வந்து வந்திருக்கும். ஸோ அதை நீங்கள் ஒரு சப்ஜெக்டை செலக்ட் பண்ணியிருப்பீங்க. ஓகேவா? ஸோ அதோட ட்ரேட் அந்த சப்ஜெக்ட் என்ன பண்ண போகிறோம், தேர்வு நீங்கள் எழுத போகிறீங்க. இதில் மொத்தம் 75 கொஸ்டின், 75 மார்க் கேட்பாங்க, 60 நிமிஷம் தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொருக்கும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கரெக்டாக தெரிஞ்சால் மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஓகே, ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபிஏடி தேர்வு இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல். ஓகேவா? ஸோ இது அனைத்தையும் பார்த்தா உங்களுக்கு இந்த டிசம்பருக்குள்ளேயே முடிக்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அடுத்த வருடம் 2025 புதுசாக திரும்ப என்ன ஏஎல்பி வரும் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது மாதிரி வந்துகிட்டே இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயந்தான். ஸோ அதற்காக நீங்கள் 2025 எய்ம் பண்ணாமல் இந்த 2024 என்ன பண்ணலாம், வேலைக்கு போயின்னு நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நம்மளுடைய tamizha ias academy யில் ரயில்வே எக்ஸாம் ஆன்லைன் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்சிஆர் பேஸ்டு பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் பேஸ்டு கிளாஸ் உங்களுக்கு இருக்கும். மோக் டெஸ்ட் சீரியஸும் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5499 ரூபா மட்டும்தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்லைன் நம்மளுடைய அப்ளிகேஷன் இருக்குது தமிழ் அகாடமி. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ இந்த 2024 ரயில்வே வேலை உறுதியாக நம்ம போகணும். அதை மட்டும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இது விருப்பம் உள்ளவங்க இந்த ஆன்லைன் கிளாஸ்க்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9003444400, 9750134315. இந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ இந்த வருடம் ரயில்வே தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் ஸோ நல்லா ட்ரை பண்ணுங்கள். உங்கள் முயற்சியை விட்டுறாதீங்கன்னா மேக்ஸிமம் அனைத்திலும் பேசிக்கான சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இருக்க போது, ரீசனிங் இருக்க போது, சயின்ஸ் இருக்க போது, ஜிகே அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் இது இருக்க போது, இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ அதனால் அது நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு வாங்க. நீங்கள் ஒரு முறை தேர்வு நல்லா படித்து வச்சிட்டோம்னா ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வு என்ன பண்ணலாம், நீங்கள் ஒரு முறை ரிவிஷன் பண்ணால் கூட போதும், நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஒரு முறையாவது நம்ம நல்லா படித்து வச்சுருக்கணும். ஓகேவா? ஸோ ஓகே, ரயில்வே தேர்வுக்கான அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து பார்த்தோன்னா 2024 ரயில்வே வேலை உறுதி இதற்கு கீழே வீடியோ கொடுக்க இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. ரயில்வேக்கான அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம கண்டிப்பாக அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் வரும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மேலும் ரயில்வேஸ் தொடர்பான அப்டேட்ஸ்களை பெற நம்முடைய tamizha ias academy channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.